தமது சிறை தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேன்முறையீட்டின் கீழ் தம்மை பிணையில் விடுவிக்குமாறு கோரி அவர்கள் குறித்த பிணை கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். குறித்த மனு மகேன் வீரமன், பிரதீப் அபேரத்ன, அமாலி ரணவீர ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான மஹிந்தானந்த அலுத்கமகே தாக்கல் செய்துள்ள மனு தொடர்பில் தமக்கு அறிவித்தல் கிடைக்கப்பெறவில்லை என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. குறித்த அறிவித்தலை பிறப்பிக்குமாறு பிரதிவாதியான மஹிந்தானந்த அலுத்கமகே சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி நலின் லத்துவஹெட்டி நீதிமன்றத்தை கோரினார். விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிணை கோரிக்கை தொடர்பில் விடயங்களை முன்வைக்குமாறு அறிவித்தல் பிறப்பித்து செப்டம்பர் 23ஆம் திகதி மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதி நிர்ணயித்தது. பிரதிவாதிகளின் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான காலிங்க இந்ததிஸ்ஸ, நலின் லத்துவஹெட்டி ஆகியோர் தமது சேவை பெறுநர்கள் தமக்கு விதிக்கப்பட்டுள்ள சிறை தண்டனை மற்றும் அபராதத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டை தாக்கல் செய்துள்ளதாக மன்றில் குறிப்பிட்டனர். இந்த மேன்முறையீட்டை விசாரணைக்குட்படுத்தி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை அவர்களை பிணையில் விடுவிக்குமாறு கோரி குறித்த பிணை மனுவை தாக்கல் செய்வதாக அவர்கள் தெரிவித்தனர்.